ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்க. எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்கள ஆகணும்னு விரும்புகிறவங்க விரும்பிடுங்க, ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேவா? ஒரு ஜீவா ஆல்கிதா எனக்கு வர வேண்டாம். ஹாய் சுமன். ஓ ஹாய் ராகவன். ஏன் என்னாச்சுமா? என்ன டின்னர் அக்கா? டின்னர்ப்பா, தோசைப்பா தோசைப்பா. தனலட்சுமி சொல்லுங்க. ஒரிஜினல் குட் அக்காவா? டாகு குலைக்குது. ஆமா பிரின்சஸ்ஸு, டைம் ஆயிடுச்சுல, யாரையாவது பார்த்து குலைச்சிட்டு இருக்கோம். அக்கா நானும் இன் லைவ்ல நீ இல்லை நீ பேசு. இந்த ஸ்ரீதர்கிட்ட சொல்லி உன் வீட்டுக்காரம்மாட்ட சொல்ல சொல்கிறேன். லைக் போட்டாச்சா கோய்? Thank you. Okay சுமனு, போய் சாப்பிடு. சைனப்பு நீ பேசு சந்தோஷே. சுமன்கிட்ட சி தம்பிகிட்ட சொல்லி உங்கள் வீட்டுக்காரம்மாட்ட சொல்லி பற்ற வைக்க சொல்கிறேன். அந்த நல்லா சமைக்காதெல்லாம் பாப்பா அந்த சா அந்த சாப்பாடையும் உனக்கு போடாம விட சொல்கிறேன். என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியல. உடுமா ரோஷினி உடுமா. ஒரிஜினல் கோல்டு டாக்கா? அப்புறம் இவனெல்லாம் டூப்ளிகேட் கோல்டு நினச்சிட்டு இருந்தீங்களா? என்ன ஸ்பெஷல் அக்கா? தோசை கண்ணா. துரோகி அக்கா. அப்புறம் என்ன பொண்ணுங்ககிட்ட பேசுகிறாங்க லைவ்ல? ஏன் மேரிடுக்கும் செலவு மிச்சமா? ஏன் அப்பு எண்பத்தி ரெண்டா லைக்கு? அங்கே எங்கே இருக்கு எண்பத்தி ரெண்டா லைக்கு? முப்பத்தி மூணு லைக்லேயே இன்னைக்கு லைக்கை போடுங்க நண்பர்களே, லைக் போடுங்க. வணக்கம் சரவணன் பெருமாள், வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுகிறேன். புரியலன்னா போய் தூங்கா. ஏன்பா விஜய், ஏன்பா பாப்பா ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கிற? இணைந்த கைகள். ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முத்து ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் முத்து, எப்படி இருக்கீங்க? முப்பத்தி நாலாவது லைக் அக்கா. ஓகே ஓகே சந்தோஷ். எனக்கு ஒரு ஆள் கிடைக்க மாட்டதா? ஐயோ நீயுமாடா சுமனே. ஏய் சுமனே, ரசிதா பாப்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கடா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்க ரசிதா பாப்பா. நீங்கள் தான் எஸ் அக்கா ஆகி விட்டீங்களா? அதுதான் சொன்னேன் அக்கா. அப்படியா ரோஷினி, ஏம்மா முறைக்கிற? சுமன் எங்கே போன? எப்போ மதியம் லைவ்ல வந்து சொல்லிருச்சு ஜாயின் பண்ணுறேன் இருக்கு. உன்னையும் ஜாயின் பண்ண சொல்லிச்சு. சுமனையும் ஜாயின் பண்ண சொல்லுங்க, நான் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லாதாக்கான்ருச்சு. சுமனை ஜாயின் பண்ண சொல்லுங்க, நான் ஜாயின் பண்ணுறேன்னு சுமன்கிட்ட சொல்லிடாதீங்கன்னுச்சு. ஏய் என்ன அது ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீ பண்ணுறங்கிற, இதெல்லாம் ஓவர் தம்பி. சரி இனி சொல்லலை. நாகராஜ் ஹாய் நாகராஜ். சுமனா அப்போ ஜாயின் பண்ணிடுவான். பிரின்சஸ் அடுத்த மாதம் ஜாயின் பண்ணுறேன்னுச்சு. பாத்திமா வந்து இந்த மாதம் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிச்சு. ரசிதா வந்து அடுத்த மாதம் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கு. இவன்கிட்ட சொல்லாதேன்னு சொல்லிச்சு. இவன் ஜாயின் பண்ணிட்டு முன்னாடியே நான் அப்புறம் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிச்சு. நான் அடுத்த மாதம் ஜாயின் பண்ணுறேன் அக்கானுச்சு. வாப்பா விக்ரம வாப்பா.
உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிச்சு ஜாயின் பண்ணுறத. How much I earning is live video sister? நீ லைவ் போட்டிருக்கீங்க, எல்லா கமெண்ட்ஸும் பாருங்கள், ரொம்ப பெருமையாக இருக்குது. பார்க்குறேன்ப்பா, முடிஞ்ச அளவு பார்க்குறேன் பில்லா. கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸ் கலந்து கலந்து வரதால நல்ல கமெண்ட்ஸ் எனக்கு தெரியாமல் போயிடுது. அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை சரிங்களா? எல்லா கமெண்ட்ஸும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருப்பேன். கொஞ்சம் அந்த பேட் கமெண்ட்ஸ் வரதால நான் அடுத்த கமெண்ட்டை ஒழுங்காக பார்க்காம நான் வந்து அடுத்த கமெண்ட்டை பார்த்து பார்த்து படிச்சுட்டே வந்துடுறேன். அதான் பிரச்சனை, ஓகேவா? நாயெல்லாம் சத்தம் போடுதாக்கா. அட ஏம்மா ரோஷினி அம்மா, டைம் ஆச்சுல, அதனால சத்தம் போட்டுட்ருக்கு. பேப்பர் ஐடி வாங்க டூ ஃபோர் எயிட்டு. வணக்கம் வணக்கம், சாப்பிட்டீங்களா நண்பர்களே? ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. பாத்திமா அந்த மாதம் ஜாயின் பண்ணுறேன்னு இருக்கு. அக்கா ஒழுங்கா எனக்கு பொண்ணை பிச்சே போடுவோம் பிச்சை சந்தோஷ பிச்சிருவோம் பிச்சை. ஆமாம் ராகவன் கண்டிப்பாக பண்ணிடுவேன். சிலிர்க்கும் இலை கூட சுருங்குமா? டாக் டாக் கத்திக்கிட்டே இருக்குப்பா. சாப்பிடல, அது சாப்பிடல. சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அதான் சொல்லிவிட்டேன் பிரின்சஸ்ஸு. சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு பாப்பா. வேற எனக்கு வாட்ஸ்அப்லேயும் வேற சொன்னிச்சு, இவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னிச்சு. ஹா ஹா ஹாவா. Paper I D bro hi. Suman green signal கிடைச்சிருச்சு. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டீங்களா? இல்லைப்பா, இங்கே சாமி வந்துச்சுப்பா.